அன்பர்களே வணக்கம். நகைச்சுவை நடிகர் திரு வி. ஜனகராஜ் அவர்கள் திரையில் தோன்றிய முதல் படம் எது என்பதே இந்த காணொளி.
சகுனம் நல்லா இருக்கு, புறப்படுங்க.
ஜனகராஜ் அவர்களின் முதல் படம் திரு பாரதி ராஜா இயக்கிய kizhake pogum rail என்றுதான் அறிவார்கள். இவர் kizhake pogum rail படத்திற்கு முன்னரே நடித்துள்ளார்.
செத்த முன்னால வீட்டுல பாத்தீங்களா, அவர் பெரியவரு, இவரு சின்னவரு. புள்ள இல்லைங்கிற குறைய தீர்க்க ஏறாத மலையெல்லாம் ஏறி ஏறி கும்பிட்டாரு. கடைசியில மலையில் இருக்கிறதே மகனா வந்து பிறந்துருச்சு.
நாய்க்கிறேன் நாய்க்கிறேன், இவ்வளவு நாள் கழிச்சு கடலுக்கு வந்திருக்கிறோம், வெறும் கையோட வந்துட்டேன் நாய்க்கிறேன். ஒரு புட்டி கொண்டாந்துருக்கணும் நாய்க்கிறேன்.
வேணும்னா கொண்டு வந்திருக்கிறது தான்.
டேய் மூக்கையா, சிதறு தேங்க உடைக்கிறாங்க, சீக்கிரம் வாடா, பெரிய துண்டு கிடைச்சிருச்சு, தரமாட்டேன் போடா, தூ தூ எச்சில் பண்ணிட்டேன் போடான்ற டைலாக்கையும் பேசி நடித்திருப்பார். அந்த படத்தின் காட்சி இதோ. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடித்த bairavi. தயாரிப்பு கலைஞானம், இயக்கம் எம். பாஸ்கர்.
டேய் மூக்கையா, சித்தட்டாங்க ஓடிறாங்க, சீக்கிரம் வாடா. ஹாய், பெரிய துண்டு கடிச்சிச்சு.
டேய், கொஞ்சோண்டு தேங்காய் குடுறா, என் தங்கச்சி பட்னியா கிடக்குடா.
தரமாட்டேன் போடா.
டேய் கொஞ்சோண்டுடா.
தூ தூ, எச்சில் பண்ணிட்ட போடா.
இந்த தகவல் காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்கு, ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.